Hi சகோஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கார்த்திகேயன் ப்ரோ, விஜய்ங்கிற நியூ சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. Welcome to sweet drama bro. Ayesha sister, ரொம்ப thanks sister. Five heart Sneha sister, ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்கள் கமெண்ட்டை நான் பார்க்குறேன். இந்த 5 ஹார்ட்டை நான் மிஸ் பண்ணேன். என்ன Nilavu sister, thank you sister, drama சூப்பர்னு சொன்னதுக்கு. Sister LE Nandini sister hi. Jeeva bro வந்துட்டு ஹீரோ கொன்னா கூட தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி எமோஷனல் ஆகாதீங்க ப்ரோ. பூங்கொடி சிஸ்டர், ரொம்ப thanks sister. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே ஜெயந்தி சிஸ்டருக்கு ஹீரோ பிடிக்கவே இல்லை. நான் இதை உங்ககிட்ட எதிர்பார்த்தது தான் ஜெயந்தி சிஸ்டர். ராகினி ராஜேந்திரன் சிஸ்டர், உங்கள் கமெண்ட்ஸை நான் மிஸ் பண்ணேன். உண்மையிலேயே நானே கேட்கலான்னு நினச்சேன். ஒர்க்கு தான் சிஸ்டர் ஃபஸ்ட்டு. நீங்கள் பாருங்கள், ஃப்ரீயாக இருக்க டைமில் கண்டிப்பாக நீங்கள் உங்களால் முடிஞ்சால் பாருங்கள். அப்சா சிஸ்டர், ரொம்ப ரொம்ப thanks sister. மொழி சிஸ்டர், உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கா, என்ன சொல்கிறீங்க? அனு சிஸ்டர், அவன்கிட்ட இருக்கிற நல்ல விஷயத்த நோட் பண்ணியிருக்காங்க. என்னதான் ஹீரோயினை ரிவெஞ்ச் எடுத்தாலும் அவளுக்கு ஒரு பிரச்சனை பதறி போகிறான்ல, அதுதான் லவ் அப்படின்ட்டு. ஓகே சிஸ்டர், போக போக பார்ப்போம் உங்களோட கணிப்பு எப்படி இருக்குங்கிறது. திவ்யா திவ்யா சிஸ்டர், இந்த ட்ராமா சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks sister. Satish bro, double love drama போடுங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்கீங்க. நாங்கள் செக் பண்ணுறோம் ப்ரோ. கல்யாண சிஸ்டர் ஹீரோ பிடிக்கலன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கனகதீபா சிஸ்டரும் அதே தான் சொல்லியிருக்காங்க. அனுஸ்ரீ சிஸ்டர், ரொம்ப thanks sister. Nasrath sister, உங்கள் கமெண்ட் யூனிக்காக இருக்குது, I like. Priya Priyanka sister, என்னோடய குரல் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப thanks sister, உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். கவிதா சிஸ்டர், ரொம்ப ரொம்ப thanks sister. Lavanya Lavi sister, நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks sister. இந்த இம்பேக்ட் தான் எனக்கு வேணும். ரியாஸ்கான் ப்ரோ, ரொம்ப thanks bro. Ruby ராஜா, உங்கள் ஃபாண்ட் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏங்கிற சிஸ்டர் டுடே தான் பார்த்தேன், நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. அஞ்சலி சிஸ்டர், ரொம்ப thanks sister. என்னோடய எக்ஸ்ப்ளனேஷன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நானே இன்னும் ஒரு சில விஷயத்த மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் சிஸ்டர், உங்கள் வீட்டில் திருவிழாவா, என்னை இன்வைட் பண்ணவே இல்லை, அதனால் உங்கள் மேலே நான் கோவமாக இருக்கேன். உங்கள் சிஸ்டர்ட்டையும் நான் சொன்னேன்னு சொல்லுங்கள், புஷ்பா சிஸ்டர்ட்டையும். கேஜிங்கிற சிஸ்டர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, ட்ராமா நேமுங்கிறது, அது சொன்னால் காப்பிரைட் இஷ்யூ ஆகுது sister, sorry sister. Maya Maya sister, நீங்கள் சொல்கிற விஷயத்த நான் முழுசாக அக்செப்ட் பண்ணிக்கிறேன். போகிற ஸ்டோரி ரிவெஞ்சாக இருக்கும், ஹிஸ்டாரிக்கலாக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா சப்ஸ்கிரைபருக்கு அதான் பிடிக்குது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் போடுறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்களுக்கு இன்னொரு ட்ராமா ட்ரை பண்ணுறதுக்கும் எங்களுக்கு ஆசையாக தான் இருக்குது. உங்களுக்கு எப்படிப்பட்ட ட்ராமா பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் சிஸ்டர், நீங்கள் அப்படி சொல்லவே கூடாது. ஹீரோயின் செத்து இருந்தால் அதுக்கப்புறம் அடுத்த எபிசோட்லாம் எனக்கு எப்படி கிடச்சிருக்கும், நான் எப்படி ட்ராமா போடுறது? ஆ Rajeswari sister, Jency sister, Rajendran bro, Arunachalam bro, Sams bro, இந்த டைம் நிறைய ப்ரோஸ் வந்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப thanks bro, உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவை. மித்து, உங்கள் பேர் ஷார்ட்டாக இருந்தாலும் பட் ஸ்வீட்டாக இருக்குது. வல்லு வல்லு அப்படிங்கிறவங்க ப்ரோவா சிஸ்டரா அப்படின்னு தெரில, ஆனால் பட் thanks.
Siva bro. அப்புறம் கிருத்திகா சுரேஷ் சிஸ்டர், உங்கள் கமெண்ட்டை நான் கிருத்திகா சுரேஷ் சிஸ்டர் உங்கள் கமெண்ட்டை நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க. நீங்கள் ஆஃபீஸில் இருக்கிற டைம்லேயும் க்யூரியாசிட்டியில் எங்கள் எக்ஸ்ப்ளனேஷனை பார்க்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹோப்ஃபுல்லான விஷயம். ரொம்ப thanks sister. Last எபிசோட்ல என்னாச்சுன்னா, நம்ம ஹீரோயின் வந்துட்டு தண்ணிக்குள்ளே விழுந்துட்டா. அங்கேருந்து அவ தப்பிச்சு போயிட்டான்னு நினச்சி ஹீரோவும் பதறிட்டான். ஏன்னா அவன் கூடவே வச்சுக்கணும்னு நினச்சான்ல, அதுதான். ஆனால் அவ எங்கேயுமே போகலை. வெளியில வந்தப்ப குயி வந்து அட்டாக் பண்ணா. அவன் ஏன் அட்டாக் பண்ணானா, ஹீரோயினும் இவங்க முன்னாடி ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருப்பாங்க. இப்போ அவளை கொடுமைப்படுத்துறது சுத்தமாக அவனுக்கு பிடிக்கல, அதனால அட்டாக் பண்ணுறான். இங்கே பாரு, அவன் மேலே உனக்கு அக்கறை இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் அவளுக்காக நீ என்னையே எதிர்ப்ப அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. என்னதான் நாம ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அவளை நீ இப்போ கொடுமைப்படுத்துற, அது இல்லாம ஒரு சில பொய்கள் சொல்லி தானே அவளை இங்கே இருக்க வச்சிருக்க. அவ உன் பக்கத்துலேயே இருக்கணும், ஒரு சில உண்மைகள் தெரியக்கூடாதுன்னு தானே இப்படி பண்ணிட்டு இருக்க. இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவ பக்கத்துல நான் நிற்க வேண்டியது இருக்கும் அப்படின்ட்டு அவன் இங்கே முறைச்சிக்கிட்டு போறான். ஆக மொத்தத்துல இவன் தான் செகண்ட் ஹீரோவா இருப்பானோ இந்த ட்ராமால. இவன் நேரா போயிட்டு அவனோட ஒய்ஃபை தான் பார்க்க போறாங்க. அதாவது அந்த இளவரசியை போய் பார்க்க போறாங்க. அந்த பொண்ணு நடிச்சுக்கிட்டு இருக்குது. ஐயோ எனக்கு முடியல, கால் முடியல, கை முடியல, உடம்பு சரியில்லாம இருக்குது, மயக்கம் வர மாதிரி இருக்கு அப்படின்னு பர்ஃபார்மன்ஸை போட்டுட்டு இருக்குது. ஏன்னா இப்போ ஹீரோயின் விழுந்துட்டா அப்படின்ட்டு ஹீரோ அந்த அளவுக்கு பாடுபட்டு பாத்துக்கிறான்ல, அதே மாதிரி இப்போ இவன் மேலேயும் அவன் பார்த்துக்கணுமா, அதனால அதை அப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்க நேரம் ஹீரோ வந்து உனக்கு என்னதான் பிரச்சனை, இல்லை எனக்கு ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி இருக்கு, ஆமா ரதத்தை கண்டாவே நீ மயங்க விழுந்துடுற, உனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு போலே, உன்னோட பணிப்பெண்ணை பார்த்து நிறைய விஷயம் சொல்லணும் அப்படின்னு அந்த பணிப்பெண்ணை வந்தோடனே உங்க மேல எவ்வளோ அக்கறையா இருக்காங்க தெரியுமா, எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் எங்க இளவரசி உங்களை தான் ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு அது 2-3 பிட்டு அள்ளி போடுது. பணிப்பெண் தான் நம்ம ஹீரோனை போயிட்டு வாண்டடா கூப்பிட போயிட்டு அவ பயந்தடிச்சு போய் விடுறதுக்கு காரணமான இருந்த பணிப்பெண்ணு இது ஹீரோக்கு தெரிஞ்சு போயிட்டு அவன் நேக்கா இளவரசிட்ட போயிட்டு, நீ என்னோட ஒய்ஃப் தான், இருந்தாலும் உன்னோட பணிப்பெண்ணு ரொம்ப சப்போர்ட் பண்றான் உனக்கு, அது மட்டும் இல்லாம நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு, அவளுக்கு தகுந்த ஒரு தகுதியான வேலையை கொடுக்கலான் இருக்க அப்படின்னு. என்ன வேலை அப்படின்னு அவ கேட்கிறப்ப, ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பதக்கம் இருந்து தெற்கு பக்கத்துல இருக்கிற குளத்துல விழுந்து போச்சு. அந்த பதக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதை உங்க பணியால விட்டு தேடி கண்டுபிடிச்சு எடுத்துன்னு வர சொல்லணும். ஐயோ என்னோட பணிப்பெண்ண குளிருவா, அவ ரொம்ப கஷ்டப்படுவா, பணிப்பெண் மேல உனக்கு இவ்வளவு அக்கறையா, அவ முக்கியமா இல்லை நான் முக்கியமா அப்படின்னு பார்த்துக்கோ அப்படின்ட்டு ஹீரோ ஒரு ட்விஸ்ட்டை போட்டுட்டு போறான். இது எல்லாமே ஹீரோயினை தள்ளி விட்டதுக்காக, வற்புறத்துக்காக வாங்குற பழிதான். ஆக மொத்தத்துல ஹீரோயின் மேல லவ் இருக்குது, ஆனா பயப்புல வெளிக்காட்டாம சுத்திட்டு இருக்குது. அதே மாதிரிதான் ஹீரோயினும் அவளுக்கு பொறுத்த வரைக்கும் அவன் வெளியில போகணும், அதுக்கு தடையா ஹீரோ இருக்கிறான், அதுதான் அவனோட பிரச்சனை. இப்படி நம்ம ஹீரோயினை காட்டினா அவ என்ன தண்ணியில விழுந்தாது வந்து முழிக்கவே இல்லை, அவ ஒரு மாதிரி தூக்கத்துல பிணத்திக்கிட்டு இருக்கா. அப்போ ஒரு குட்டி பிளாஷ்பேக், அதாவது அவ கனவுல வர மாதிரியே நமக்கு காட்டுறாங்க.
ஹீரோயின் வந்து ஒரு கல்யாண ட்ரெஸ்ல இருக்கா. அப்போ அவங்க அப்பாவா யாரு அப்படின்னு தெரியல. கண்டிப்பா நீ அவனை கல்யாணம் பண்ணிட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயினை வற்புறுத்துறாங்க. ஹீரோயினுக்கு கல்யாணமா ஆயிடுது. ஆனா அவன் வந்துட்டு ரொம்ப மோசமா நடந்துக்கிறான். ஹீரோயினோட விருப்பம் இல்லாமையே அவளை அங்கிருந்து தூக்கிட்டு போயிட்டு அவளை கொஞ்சம் அபியூஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். அதனாலதான் ஒரு சில விஷயங்கள் ஒரு சில சவுண்ட் கேட்டா அவ அந்த மாதிரி நர்வஸ் ஆயிட்டு துடிக்கிறா. அந்த மாதிரி இப்போ அவ தூக்கத்திலேயே பெணாத்திக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்துட்டு ஹீரோ அவளுக்கு மருந்து எடுத்துட்டு வருவான். அப்போ கரெக்டாக ஹீரோட கையை ஹோல்டு பண்ணி இறுக்கி பிடிச்சிக்கிட்டு அவ அப்படியே தூங்குவா பாருங்க. அந்த இடத்துல ஹீரோ வந்துட்டு என்னதான் அவ மேல இருந்து கோபமா இருந்தாலும் அந்த இடத்துல அவளை ரசிச்சுக்கிட்டு நைட்டு முழுக்க அவன் பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துட்டு இருந்திருப்பான். அதே நைட் நேரத்துல இன்னொரு பணிப்பெண்ணை காட்டுறாங்க. அந்த பணிப்பெண் வந்துட்டு ஒரு லேடி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. உன்னால ஹீரோவை கவுக்க முடிஞ்சா கவுரு, அவனை நம்ம பக்கம் இழு, உன்னோட கைக்குள்ள வச்சுக்கோ, அதுக்கு என்ன வேணுமோ பண்ணு. அது மட்டும் இல்லாம 3 வருஷமா ஒரு பொண்ணு அவன் தான் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க நினைக்கிறானா, அப்போ அவளை அவன் பக்கம் நெருங்க விடாத அப்படின்னு ஒரு லேடி ஒரு புது பணிப்பெண்ணுகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கடந்து போகுது. ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமா நார்மல் ஆகி அப்போதான் அவளோட ரூமை விட்டு வெளியில வரா. அவளுக்கு பின்னாடியிலேருந்து ஹீரோ வந்துட்டு, என்ன நார்மல் ஆயிட்டியா, உடம்பு சரியாயிடுச்சா, என் மேல உங்களுக்கு என்ன அக்கறை அப்படின்னு இவ திமிரோட்டத்தோட கேட்கும்போது ஹீரோ கரெக்டாக கண்ணத்தை பிடிச்சி, ஏதோ கொஞ்சம் வெயிட்டு குறைஞ்சிருக்குது, அது பரவாயில்ல, ஏற்றிக்கலாம் ஏற்றிக்கலாம், உன்னை நான் உங்ககிட்ட தனியாக பேசுகிறோம் வா அப்படின்னு தனியாக ஹீரோ கூப்பிட்டு போகிறான். அங்கே போயிட்டு என்னை நீங்கள் காப்பாற்றுறதுக்காக எவ்வளோ ட்ரை பண்ணீங்க, என்னை வந்து நல்லா பார்த்துக்கிட்டீங்க, அதுக்காக உங்களுக்கு நன்றி அப்படின்ட்டு மண்டி போட்டு வேண்டிகிட்டு இருக்கிற அதே நேரம் எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்ட்டு கரெக்டாக ஹீரோயின் கிளம்ப போகிறப்ப அந்த புது பணிப்பெண் வரா. அவள் வந்த உடனே ஹீரோயினை வந்துட்டு வேணும்னே இடிக்கிறா. அதாவது இவ்வளோ வம்புழுக்கணும்னு தானே அந்த லேடி சொல்லியிருப்பாங்க. அதனால வேணும்னு இடிக்கும்போது இதை ஹீரோ தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு, ஆஹா இது நல்ல போட்டியாக இருக்கே, அவ வேணும்னு அடிச்சிட்டு, ஐயோ தெரியாமல் அடிச்சிட்டேன், உங்கள் உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குல்ல, அதனால ஸ்லிப்பாகி விழுந்திருப்பீங்க, இனிமேல் உங்கள் இடத்துல நான் இருந்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோவா டார்கெட் பண்ணி தான் இவ வந்திருக்கா அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. ஹீரோயின் செம்ம கடுப்பாயிட்டு, ஓ அப்படியா அப்படின்ட்டு அவ கையில் எடுத்துட்டு வந்த டீ கப்பை அவ மேல ஊத்தி விட்டுறா. இதை உட்காந்துட்டு ஹீரோ ரசிச்சிட்டு இருக்கான். நல்லா சண்டை போட்டுக்கிறாங்களேப்பா, நல்லா சண்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்னு. அப்படி சண்டை போட்டுட்டு இருக்க அதே நேரம் அந்த பொண்ணு கத்துது, எதுக்காக இப்படி பண்ணீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்ட்டு. ஐயோ இப்படிலாம் கத்தி பேசக்கூடாது, அதுவும் நமக்கு இது லாடு இருக்கும்போது அவரை நீ பார்த்து அவர் இருக்கிற இடத்துல நீ கத்திலாம் பேசக்கூடாது, நீ தெரியாம ஸ்லிப்பாச்சு அப்படின்னு சொன்ன, என் கையும் தெரியாம ஸ்லிப்பாகி போச்சு அப்படின்ட்டு அங்க ஹீரோயின் மாஸ்க் கட்டிட்டு இருக்கும்போது ஹீரோ ஆஹா வேற லெவல் வேற லெவல் செம்ம செம்ம அப்படிங்கிற மாதிரி லுக் விட்டுட்டு இருக்கிறான். சரி அந்த பொண்ணை மன்னிச்சு அமிச்சிடலாம் அப்படின்ட்டு அமிச்சிட்டு ஹீரோயினை பக்கத்துல கூப்பிட்டு, நீ முன்னாடி ஒரு மாதிரி இருந்த, அது எனக்கு சுத்தமா புரியல, இப்ப நீ எப்படி இருக்கியோ அந்த மாதிரியே இரு, அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியா, என்னோட ஆசையெல்லாம் நான் இங்கேருந்து வெளியில் போகணும் தான், அதை மட்டும் நீங்கள் நிறைவேற்றுவீங்களா? அது மட்டும் என்னால் முடியாது, எனக்கு தெரியும் இப்படி தான் நீங்கள் இதை சொல்லுவீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், அதனால நானே அதுக்கு பழகிக்கிட்டேன் அப்படின்ட்டு ஹீரோயின் அங்கேருந்து கிளம்புறப்ப இவ கொஞ்சம் மாற்றங்கள் கொஞ்சம் அதிகமாக தெரியுது. உனக்கு உடம்பு சரியாயிடுச்சுல? ஆ சரியாயிடுச்சு. அப்போ இன்னைக்கு நைட்டு நமக்குள்ள நடக்க வேண்டியது நடந்தே ஆகணும், எனக்கு நீ விருந்து கொடுத்தே ஆகணும்ட்டு அவன் வழக்கம் போல வில்லத்தனமாக யோசிக்க ஆரம்பிக்கிறான். இன்னும் இவன் திருந்தலை. ஹீரோயினும் கண்டிப்பாக நான் அதை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே யோசிச்சுட்டு இருக்கா. நைட் நேரம் ஆகுது. நம்ம ஹீரோவும் அங்கேருந்து கிளம்புறான். ஹீரோயின் டிராயிங் வரைஞ்சிக்கிட்டு அவன் வருவான் அப்படின்ட்டு அந்த காலத்துலலாம் ஊதுபத்திக்கு பதில் சாம்பிராணி மாதிரி குடுவை போட்டு கொளுத்தி விட்டுருக்காங்க. அதுலேருந்து புகை வர்ற வாசனை அவனை ரொம்ப மயக்குது. அப்படி மயக்கிட்டு இருக்கும்போது ஹீரோட கண்ணை கட்டிக்கிட்டு அப்படியே ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக அப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த கையை பிடிச்சோடனே அவ இல்லை அப்படின்ட்டு நீ யார் அப்படின்னு கழுத்தை பிடிச்சி தூக்குறப்பதான் தெரியுது இது இந்த புதுசாக வந்த பணிப்பெண்ணு. அவன் கண்கட்டை அவுத்துட்டு நீ எப்படி இங்க இருந்த, எதுக்காக இங்க வந்த அப்படிங்கிற மாதிரி அவன் கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு சின்ன குட்டி ஃப்ளாஷ்பேக் காமிக்கிறாங்க. என்ன விஷயம்னா ஹீரோயினுக்கு அந்த பணிப்பெண்ணோட இன்டென்ஸ் என்ன அப்படின்னு புரிஞ்சு போச்சு. நீயும் பணிப்பெண்ணே நானும் பணிப்பெண்ணு, எனக்கு தேவையானதை நீ பண்ணியோ உனக்கு தேவையானதை நான் பண்ணுறேன். இன்னைக்கு நைட்டு வந்துட்டு என்ன வந்துட்டு அவர் கூப்பிட்டுருக்காரு, அந்த இடத்துக்கு என்ன மாற்றி நீ போ, அவரோட கண்ணை கட்டிடு, அப்புறம் உனக்கு தேவையானது கரெக்டாக நடக்கும், அதுக்கப்புறம் நீ அதிகாரம் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு இந்த பொண்ணை அனுப்பி வச்சுட்டு அவன் எங்கே போயிருப்பானா, நம்ம குயி இருக்கார்ல, அதாவது இவங்க 3 பேர்த்துக்கும் சம்மந்தமான ஒரு ஃப்ரெண்டு, சாரி 2 பேர்த்துக்கும் சம்மந்தமான ஒரு ஃப்ரெண்டு, அவர் இருந்துட்டு இங்கேருந்து ஹீரோயின் தப்பிக்க பிளான் போட்டு வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட பதக்கத்தை கொடுத்து வெளியில் போயிட்டு நீ சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தப்பிச்சு போக பிளான் போட்டிருக்காங்க. இந்த விஷயத்துக்கு ஹீரோ தெரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து கோவமா கிளம்பி வரான். அப்புறம் பார்த்தா ஹீரோயினை பிடிச்சிட்டு வந்து உட்கார வச்சிருக்கான். எப்படிதான் பிடிச்சானே தெரில. இந்த சைனீஸ் ட்ராமாவில் முக்கியமான விஷயத்தெல்லாம் ஷார்ட்டாக கட் பண்ணுறதை விட்டுட்டு அந்த சீனியை துண்டு போட்டு விட்டுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு நமக்கும் புரியல. ஐ ஜென்ரலாக போட்டு தான் ஹீரோ திட்டு திட்டு திட்டிட்டு இருக்கான். இவ்வளோ படை வீரர்கள் இருக்கீங்க, அப்படி இருந்து இவன் இங்கேருந்து தப்பிச்சு போயிருக்கான்னா என்ன அர்த்தம்? நீங்கள் கரெக்டாக பாதுகாக்கலன்னு தானே அர்த்தம். அவங்க மேலே எந்த தப்புமே கிடையாது, நான் தான் இங்கேருந்து தப்பிச்சு போக ட்ரை பண்ணேன், எனக்கு யாருமே எந்த உதவியும் பண்ணவே கிடையாது, எனக்கு தேவை சுதந்திரம், என்னோட ஃபேமிலியை நீங்கள் காப்பாற்றுனீங்க ஒரே காரணத்துக்காக தான் நான் இவ்வளோ நாள் கட்டுப்பட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்ட்டு, அப்படியா உனக்கு என்ன வேணுமோ அதை என் பக்கத்தில் வந்து கேளு அப்படின்னு ஹீரோ பக்கத்தில் கூப்பிட்டாவே விவகாரம் தானே. அவன் கூப்பிட்ட உடனே இவன் பக்கத்தில் போயிட்டு எனக்கு நான் இங்கேருந்து போகணும், போகலாமே அப்படின்ட்டு அதே காவலை தூக்கிட்டு போகிறான். எங்கே தூக்கிட்டு போகிறான்னா வழக்கம் போல தான் அவளை ரூம்குள்ளே போட்டு போயிட்டு அவளை கிஸ் மேலே கிஸ் பண்ணுறான். ஆனால் அவளோட இஷ்டம் எல்லாமே கிஸ் பண்ணிகிட்டு இருக்கான். அப்படி பண்ணிட்டு இருக்கிற நேரம் அவன் ஒரு வார்த்தை சொல்கிறான், நீலாம் எனக்கு தகுதியானவரே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னனே, அதே வார்த்தையை தான் இதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் காட்டினாங்கல்ல, அந்த இவளுக்கு கல்யாணம் ஆகி அவன் வந்துட்டு கொஞ்சம் இவகிட்ட ரகாடா நடந்துக்கிற மாதிரி அந்த இல்யூஷன் வந்துட்டு இவ பயந்த மாதிரி ஆகி ஒரு போர்வைக்குள்ளே போய் சுருண்டுக்கிறா. இவ ஏன் இப்படி பண்ணுறா அப்படிங்கிறது ஹீரோவுக்கு புரியவே இல்லை. ஏன்டா இப்படி ஒம்படியாக பண்ணா அப்புறம் எப்படா நடக்கும்? ஐயோ நான் வேற அப்பப்போ 90s கிட்ஸாக மாறிடுறேனே, ஸோ சேட் ஸோ சேட். இவனுங்க வேற ஒரு எபிசோடுக்கு 2 கிஸ்ஸு 3 ரொமான்டிக் சீன் வச்சிடுறாங்க, வேற என்ன பண்ண முடியும்? ஹீரோ இதையும் புரிஞ்சுக்கிட்டு அங்கே இருந்துட்டு அவளை எதுவுமே பண்ணாமல் வரான். ஒரு சில நேரத்தில் இவன் நல்லவனாகவும் நடந்துக்கிறான், ஒரு சில நேரத்தில் கெட்டவனாகவும் நடந்துக்கிறான். கடைசியில் கமல்கிட்ட கேட்ட கேள்வியை தான் கேட்கணும் போல, ஹீரோ நல்லவனா கெட்டவனான்னு. அப்புறம் நைட் ஆனோடனே ஹீரோ வந்துட்டு ஹீரோயினுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணும், இங்கேருந்து எப்படி தப்பிச்சு போனேன் அப்படிங்கிற மாதிரி விசாரணையை போட்டுட்டு இருக்கிறான். அதில் அந்த இளவரசி இருந்துக்கிட்டு இவை உங்களை மதிக்காமல் போயிட்டா, இவளை கொல்லுங்க, அடிங்க, வெட்டுங்க, ஜெயிலில் தூக்கி போடுங்க, இல்லைன்னா நாடு கடத்துங்கிற மாதிரி போட்டு கொடுத்துட்டு இருக்குது. அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் இவ இருந்த அவளை இவன் பார்க்க மாட்டான் அப்படிங்கிற வருத்தம் தான். அந்த இடத்துக்கு போய் வந்துட்டு நம்ம ஹீரோயினை காப்பாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப அப்போ உனக்கு எதுக்கு சம்மந்தம் இருக்குதா, அப்போ உன்னையும் தண்டிக்கணுமே அப்படின்னு ஹீரோ இன்னொரு ட்விஸ்ட்டை வைக்கிறான். ஆக மொத்தத்தில் ஹீரோ ஒரு முடிவோடு தான் இருக்கான் அப்படிங்கிறது நல்லா ஹீரோயினுக்கு தெரிஞ்சு போச்சு. அவன் என்ன பண்ணுறான்னா, அவனுக்கு இதுக்கு எந்த ஒரு சம்மந்தமே கிடையாது, நான் தான் இங்கேருந்து தப்பிக்க போனால் அங்கே 2 பணிப்பெண்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, மற்றபடி இதுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிறப்ப, அப்படியா நீயே ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்துருமா எனக்கு, அப்போ அந்த 2 பணிப்பெண்களையும் வெட்டி கொல்லுங்க அப்படிங்கிறப்ப அவ கத்தி கதறா, ஐயோ அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க, அவங்க எந்த ஒரு பாவமே பண்ணாதவங்க, உங்களுக்கு என்ன, நான் எப்படி வேணாலுமே இருக்கிறேன், உங்கள் முன்னாடி 18 பொண்ணுங்க டான்ஸ் ஆடினாலும் அதை நான் அரேஞ்ச் பண்ணி நான் என்ன வேணாலும் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவ அங்கே சரண்டர் ஆயிடுறா. வேற வழி இல்லை, தனக்கு ஹெல்ப் பண்ண பசங்களை கொல்றாங்கிறப்ப வேற வழியே இல்லாமல் அவன் லாக் ஆயிடுறா. ஹீரோயினை வெறுப்பேற்றுல, அதுக்காக அங்கேருந்து ஒரு முத்து மாலை எடுத்துகிட்டு வர சொல்கிறான். அதில் நிறைய மணிகள் இருக்கு. அதை எடுத்துட்டு வந்து இது என்னோட மனைவிக்கு நான் கிஃப்டாக தரப்போகிறேன் அப்படின்னு ஹீரோயின் கண்ணு முன்னாடி காட்டிக்கிட்டு அந்த மணியை கொடுக்குறப்ப ஹீரோயினுக்கு ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் ஞாபகம் வருது. அதாவது இவங்க 2 பேரும் அந்த லவ் பண்ணிகிட்டு இருந்த காலகட்டத்தில் வந்துட்டு அவளுக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு சின்ன ஒரு முறையோரு முத்தை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்க காதல் பரிசாக வந்துட்டு ஹீரோ கிஃப்டாக கொடுத்துருப்பான். அப்போல்லாம் அவன் கையிலலாம் கொஞ்சம் காயமாக இருந்திருக்கும், ஒரு மாதிரி செவந்து போயிருக்கும். அப்போ ஹீரோயின் பார்த்து கேட்பா, என்னாச்சு, எதுக்காக உன் கையெல்லாம் இப்படி இருந்திருக்கு அப்படின்னு கேட்குறப்ப அவன் என்ன பண்ணியிருப்பான்னா, அவரோட சொந்த உழைப்பில், அதாவது எந்த ஒரு அரண்மனை பணத்துலேருந்தும் எடுக்காம போயிட்டு ஒரு மல்யுத்தத்தில் கலந்துக்கிட்டு அதில் சம்பாரித்த காசை வச்சு அந்த ஒரே ஒரு முத்து அதை வாங்கிட்டு வந்து நம்ம ஹீரோயினுக்கு கொடுத்துருப்பான். அது அவ்வளோ ப்ரைஸ்லெஸ்ஸான விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்போவே ஹீரோ சொல்லியிருப்பான், இதே மாதிரி 1000 முத்துக்கள் என்னோட சொந்த உழைப்பில் நானே தெற்கு பக்கத்தில் இருக்கிற கடலோரத்துல இருந்து நான் உனக்கு செஞ்சு வந்து கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். ஆனால் இப்போ அதே மாதிரி செஞ்சுட்டு வந்து கொடுக்கறது யாருக்குன்னா நம்ம இளவரசிக்கு. அதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோனுக்கு காண்ட ஆகுமா ஆகாதா?
ஆகணும் ஆகணும். இந்த ட்ராமாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லவ்வை பார்க்க முடியாது, அதிகமாக கேட் அண்ட் மவுஸை தான் பார்க்க முடியும். இவ ஒரு விஷயம் எதிர்ப்பா அவனுக்கு எதிராக பண்ணா, அவன் இவளுக்கு எதிராக இவன் ஒரு விஷயம் பண்ணுவான். அதுலேயே செம்ம ஃபன்னாக போயிட்டுருக்கோம். ஹீரோயின் பார்த்து நொந்து நூலாகி உக்காந்துருக்கிறப்ப எழுந்துரு எழுந்துரு, அதை எழுந்து அந்த மாலையை என் ஒய்ஃபுக்கு போட்டு விடு அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது அப்படியே ஹீரோயின் ஃபேஸை பார்க்கணுமே, பைய புள்ளைக்கு அப்படியே ஹார்ட் ப்ரோக்கன் ஆன மாதிரியே எழுந்திருப்பா பாருங்களேன். அப்போ எழுந்திருக்கிற நேரத்தில் இன்னும் ரிவெஞ்ச் பண்ணும் அப்படின்ட்டு அவன் ஒன்று பண்ணுவான். அந்த முத்து மாலையை அவ பிச்சுட்ட மாதிரி கரெக்டாக அவள் எழுந்திருக்கிற நேரத்தில் ஹீரோவே அதை கட் பண்ணி விட்டுருவான். அதை பார்த்தோன்னே இளவரசி காண்டாயிட்டு, நம்ம ரெண்டு பேர்த்து மேலே அவள் ஜலசாக இருக்கிறா, இவளை இங்கேருந்து போவைங்க, இப்படி பண்ணிட்டியா அப்படி இப்படின்ட்டு ஹீரோனை போட்டு திட்டிகிட்டு இருக்குவாங்க. ஆனால் அதை பிச்சு விட்டது நம்ம ஹீரோ தான். அதில் மொத்தம் 1000 மணி, அதாவது 1000 முத்துக்கள் இருக்கும். இது ஒன்று கூட மிஸ் ஆகக்கூடாது. நைட்டு ஃபுல்லாக ஆனாலும் நீ இங்கேயே நின்று பொறுக்கி எடுத்துகிட்டு வர அப்படிங்கிற மாதிரி ஹீரோ அவளுக்கு பனிஷ்மெண்ட்டை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். ஆனால் ஹீரோயின் ஹீரோ ஒரு பார்வை பாப்பா பாருங்க, நீயாடா இப்படி பண்ணிகிட்ருக்கிற, அந்த வார்த்தை பேசின அப்போ நான் என்ன லவ் பண்ணும்போது இப்போது 1000 முத்துகள் எடுத்துகிட்டு வந்துட்டு நீ இன்னொருத்திக்கு கொடுக்குற, அதுவும் ஏன் முன்னாடியே அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பார்வை இருக்கும். அந்த எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு ஃபீலிங்கோட ஒவ்வொரு முத்துவாக பொறுக்கி அடுத்த நாள் காலையில் நம்ம ஜென்ரல் காயிட்ட கொடுத்து ஹீரோட்ட கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்றா. அவங்க போய் எண்ணி பார்த்தீங்களா, எத்தனை டைம் எண்ணி பார்த்தீங்க? இங்கே பாருங்கள், நாங்கள் 3 டைம் எண்ணி பார்த்துட்டேன், அது எல்லாத்துலேயும் கணக்கு கரெக்டாக இருக்குது. அப்போது 1000 முத்துக்கள் அதில் கரெக்டாக இருக்கா? இல்லை என்னதே இல்லையா? ஆமாம், 1001 இருக்குது அப்படிங்கிறப்ப ஹீரோவுக்கு நல்லா புரிஞ்சு போயிடுது, அவ கிட்ட கொடுத்த முத்தை அவ திருப்பி கொடுத்து வச்சிருக்கா அப்படின்ட்டு. நைட்டு இவன் பண்ண ரிவெஞ்சுக்கு அவ பண்ண ரிவெஞ்சு இது. இதை பார்த்தோன்னே செம்ம கடுப்பாயிட்டு, அப்போ அந்த ஒரு முத்தை கண்டுபிடிச்சி கொடுங்க, அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஐயோ லார்டு, இதை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்ட்டு அங்கே காய் போட்டு கதறிக்கிட்டு இருக்காரு. இல்லை இல்லை, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதை எனக்கு கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க அப்படின்னு அவள் பொறுக்கி கொடுத்ததை இவன் மறுபடியும் கொட்டி விட்டு காய மறுபடியும் பொறுக்க சொல்கிறாங்க. அவரு மொழி மொழின்னு மொழிகிறாரு, இந்த பைத்தியக்காரனை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. ஆயா கட் பண்ணி நம்ம இளவரசியை காட்டினா, இன்னைக்கு எப்படியாவது ஹீரோ கூட சந்தோஷமா இருந்துடணும், கல்யாணம் பண்ணி இத்தனை நாளாலையும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த மெய்டு பொண்ணு வந்துட்டு, உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு சரக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இதை மட்டும் நீங்கள் ஹீரோவுக்கு கொடுத்தீங்க ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே கரெக்டாக ஹீரோ இருக்கிற இடம் தேடி போயிடுது அந்த பொண்ணு. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஸ்பெஷலாக சரக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறப்பயே ஹீரோ ஜர்க்காயிடுறான். ஆஹா, இது ஏதோ பிளான் பண்ணுது அப்படின்னு கரெக்டாக அந்த சரக்கை ஊற்றி கொடுத்து கரெக்டாக குடிக்க போகிறதுல எனக்கு ரொம்ப பசிக்குது, நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிட்லாமா அப்படின்னு ஹீரோ எஸ்கேப் ஆக பார்க்குறான். கரெக்டாக அந்த நேரத்தில் ஊட்டி விட்டு அதை மட்டும் சமாளித்து எப்படியோ எஸ்கேப் ஆகிடலான்னு பார்க்குறப்ப அந்த மதுவை நீங்கள் குடிச்சே தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மதுவை எப்படியோ அந்த பொண்ணு குடிக்க வச்சிருது. குடிக்க வச்சதுக்கு அப்புறம் டொபுக்குன்னு மட்டையாயிடுறான். ஐயோ இந்த இதை குடிச்சா மட்டையாயிடுவாங்களா, அப்போ என் கனவு அப்படின்னு. பரவாயில்ல, அவனுக்கு நினைவு இல்லைன்னா என்ன, எனக்கு நினைவு இருக்கு அப்படின்னு ஹீரோவை தூக்கிட்டு போயிட்டு இளவரசி பண்ணாத வேலையெல்லாம் பண்ணுது. அப்பவும் ஹீரோக்கு லைட்டாக மயக்கம் தெளிஞ்சு தெளிஞ்சு வருது. அப்பவும் ஹீரோ தட்டி விட்டு தட்டி விட்டு அதை பொண்ணு உதச்செல்லாம் விட்றான். மயக்கத்திலேயே தடுத்து பார்க்குறான். இருந்தாலும் இல்லை, இன்னைக்கு சம்பவங்கிற ஒரு விஷயம் நடந்தே ஆகணும் அப்படின்னு அந்த பொண்ணு மறுபடியும் ட்ரை பண்ண பார்க்குது. அப்போ இல்யூஷனாக எப்படி தெரியுதுன்னா, இந்த பொண்ணோட மூஞ்சி வந்துட்டு நம்ம ஹீரோயினோட மூஞ்சி மாதிரியே தெரிஞ்ச உடனே அவன் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான் அப்படிங்கிறத நாம் அடுத்த எபிசோடில் பார்ப்போம். இந்த எபிசோடில் எவ்வளோ தான் காட்டினாங்க, என்ன நடக்கும் அப்படின்ட்டு ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த நம்ம சகோஸ்க்கு இப்படி ஒரு எண்ணெய் போட்டது எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, ஓவராக பண்ணுறாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டு இப்படி ஒருத்தன் காக்கான்னு கத்திட்டு கிடக்குறான், ஒரு டைம் கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி கேட்டு பார்த்தா அவங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்மளை பார்க்கட்டும், வற்புறுத்த வேணாம். நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.